பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும் புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும் பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும் புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும் அன்னமிட்டு அன்பு கட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகருங்க செல்லுவதில் அம்மாவுக்கு சிறந்தவர் அம்மாவுக்கு எங்க அம்மாதான் பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகருங்க அம்மாதான் அம்மாவுக்கு நிகருங்க அம்மாதான் பூமி உள்ளவரை நம்மா புகழே நிலைத்திருக்கும் நூத்தி ஒன்பதாவது பிறந்த நாள் விழா இன்று இருபத்தி ரெண்டாவது கிழக்கு வட்ட இருபத்தி ரெண்டாவது கிழக்கு வட்ட இளைஞரணி சார்பிலும் மிகவும் விமர்சையாக இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டு வருகை தந்துள்ள திருவத்தூர் தெற்கு பகுதியினுடைய செயலாளர் மனிதநேயர் பண்பாளர் சாரதி அண்ணன் சாரதி பி பார்த்திபன் அவர்களை குழுவின் சார்பாக வருக வருக நான் வரவேற்கிறேன் அதுபோல இந்த நிகழ்வுக்கு வருகை புகுந்துள்ள இருபத்தி ரெண்டு நாலு மேற்கோட்ட கழக செயலாளர் அர்மையில சிவகுமார் அவர்களை வருக வருக நான் வரவேற்கிறேன் நமது இருபத்தி ஒன்னாவது கிழக்கு வட்டக்கழக செயலாளர் மாமன்ற உறுப்பினர் என் மதிப்புக்குரிய சகோதரர் டாக்டர் ராஜி ராஜசேகர் அவர்களை வருவதை என்ன வரவேற்கிறேன் மணலி அண்ணன் அம்மா பேருடைய முன்னாள் நவநிலக செயலாளரும் இன்னால் இளைஞரணி பகுதி செயலாளர் அண்ணன் சங்கர் அவர்களை வருக என்ன வருக பதிலே குள விளக்காய் திகழ்பவர் அம்மாதான் கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை பதிலே குல விளக்காய் திகழ்பவர் நல்ல மனம் கொண்டவரும் நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான் பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும் புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறை வறட்சியிலும் மக்களின் வீட்டுக்கே தேடி தேடி வந்து வந்து மக்களின் வீட்டுக்கே வரலாறு வரலாறு போற்று மன்ன உழவர்க்கு சோறு போட்டு வசந்தத்தை தந்தவரும் வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான் பூமி உள்ளவரை நம்மா புகழே நிலைத்திருக்கும் புரட்சி தலைவி மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும் உள்ளத்தில் நஞ்சு வைத்து உதட்டினை கொஞ்சம் பேசும் தந்திரத்தை அறியாதவர் அம்மாதா உள்ளத்தில் நஞ்சு வைத்து வைத்து உதட்டினை கொஞ்சம் பேசும் தந்திரத்தை அறியாதவர் அம்மாதா உலகம் போட்ட தமிழகத்தை உளமாறன் மிறவைத்த ஒப்பற்ற முதல்வரும் அம்மாதா உலகம் தமிழகத்தை உள மாறமர்த்த ஒப்பற்ற முதல்வரும் அம்மாதான் ஒப்பற்ற முதல்வரும் அம்மாதான் பூமி உள்ளவரை நம்மா புகழே நிலைத்திருக்கும் புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும் வீடு வாசல் தேடி வந்து அழிவில் வீடு வாசல் இழந்தவர்க்கு தேடி வந்து உதவியவர் அம்மாதா கட்சி வேதம் பார்த்திடாது கஷ்டப்பட்ட மக்களுக்கு இஷ்டப்பட்டு தந்தவரும் கட்சி வேதம் பார்த்திடாது கஷ்டப்பட்ட மக்களுக்கு இஷ்டப்பட்டு தந்தவரும் அன்பாதா